HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கணும். அதுக்கு சில டிப்ஸ்லாம் நான் கொடுக்குறேன். ஈஸியாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப எளிமையானது. முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களையும் நல்லா சம்பாதிக்கணும், இந்த ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு நிறைய இன்றைக்கி வந்து ரொட்டேஷன் ஆகணும், நிறைய வியாபாரம் ஆகணும், நிறைய இன்கம் வரணும். அப்புறம் ஜாபில் உள்ளவங்களுக்கு வந்து ஜாபில் மட்டும் சேலரி பத்தாது, இன்சென்டிவ் வரணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் வரணும், சீக்கிரம் எனக்கு வந்து ஹைக் போடணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் அதிகமாக இருக்குது. இது தப்பு கிடையாது. எல்லோருக்குமே வந்து நிறைய ஏர்ன் பண்ணணும், அப்போ தான் நிறைய செலவு பண்ண முடியும், ஹாப்பியாக லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியுன்ற ஒரு ஆர்வம். இந்த பணம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எப்படி நமக்கு வந்து மேஜராக ரோல் ப்ளே பண்ணி சப்போர்ட் பண்ணுதோ அதை எப்படி நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும், அதை நம்ம எப்படி அதிகப்படுத்த முடியும். நிறைய பேருக்கு எனக்கு எப்படி பண்ணுறதே தெரியல, நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபெயிலியர் ஆகுது அப்படிலாம் சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நம்மளுடைய மைண்டு தான் நமக்கு எல்லாத்தோட ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மைண்டை பேஸ் பண்ணி தான் இந்த கிரகங்கள்லாம் வேலை செய்யும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், நான் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். பட் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது உங்களுடைய வெளி மனசு. நீங்கள் வெளில போகிறீங்க, இன்றைக்கி நல்லா பிஸ்னஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், க்ரோ ஆகணும், ஜாப் நல்லா பண்ணணும், வேறு ஜாப் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனால் வந்து ஆழ் மனசில் பார்த்தீங்கன்னா அது நடக்காதுன்ற ஒரு ஃபியர், அது நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற பயம், பதட்டம், போராட்டத்திலேயே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸு இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கால கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று அடையவே முடியாது. ஒரு அம்பை எடுத்து அதை சரியாக குறி வச்சு அந்த இலக்கை நோக்கி நம்ம எண்ணம் மட்டுமே இருந்து அதை எய்தா மட்டும்தான் அந்த அம்பு போய் சேர வேண்டிய இடத்துல சேரும். அது மாதிரி உங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற ஆசை இருந்தால் முதல்ல உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. நான் உங்களுக்கு சில டிப்ஸ் சொல்லித்தரேன். இப்போ காலையில் அதிகாலையில் நீங்கள் எழுந்துக்கும் போது நீங்கள் கண்ணை மூடி காலையில் எழுந்துக்கிறீங்க, முதல்ல நீங்கள் யாரையுமே பார்க்காதீங்க. காலையில் எழுந்த உடனே உங்கள் கண்ணாடியில் விட உங்கள் முகத்தை பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய விருப்பமான கடவுளை மனசில் நினச்சிங்க. நீங்கள் எந்த கடவுளை வேணால் வணங்குங்க, எந்த தெய்வத்து மேலான நம்பிக்கை வச்சுங்க. ஆனால் உங்களுக்கு முழுமையான நம்பிக்கையும் முழுமையான ஈடுபாடும் எந்த கடவுள் மேலே இருக்கோ அவங்கள முதல்ல மனசில் எழுந்துக்கும் போதே நினச்சிங்க. நினச்சிட்டு உங்களுடைய உள்ளங்கை இருக்கு இல்லையா, இந்த கையை இப்படி நமஸ்காரம் பண்ணிங்க, இப்படி கை ஒன்றா வச்சுங்க. இப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வலது பக்கம் இந்த ரைட் சைடில் உள்ள பாசிட்டிவான ஒரு அஃபர்மேஷன் சொல்லுவோம், வலது பக்கம் உள்ள ஒரு பாசிட்டிவான எனர்ஜிஸ் வந்து இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிடும். இந்த இடது பக்கம் இதை வந்து நெகட்டிவை கட் பண்ணுறது, இந்த நெகட்டிவை கட் பண்ணுற இந்த எனர்ஜியும் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். இது ரெண்டும் நீங்கள் இப்படி வைக்கும் போது உங்கள் பாம்பில் தான் எனர்ஜி அதிகமாக ரைஸ் ஆகும். இந்த புராண காலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய மகான்கள் முனிவர்கள்லாம் இப்படி தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க. இந்த காலத்தில் கூட நம்ம முன்னோர்கள் பெரியவங்க எல்லாருமே நல்லா இருன்னு சொல்லி இப்படி தான் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்களில் உள்ள அதிர்வுகள்லாம் இந்த பாதங்கள் வழியாக தான் வெளியில் வரும்.
அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, கன்னத்தில் வந்து கை வச்சுட்டே இருக்கக்கூடாது. அப்படி வைக்கும் போது நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தால் நம்மளே அதை வந்து நெகட்டிவாக பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிடும் போதும் நம்ம வந்து கை வச்சு ஏன் சாப்பிட்றோம்னு சொன்னோம்னா, நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியோடு அதை இன்டேக் பண்ணும்போது நமக்கு ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதிகாலையில் நீங்கள் எழுந்துக்கும் போது இந்த ரெண்டு கையும் ஒன்றா வச்சுட்டு நார்த் டைரக்ஷன், வடக்கு திசை இருக்கும். இந்த நார்த் டைரக்ஷனை பார்த்து நீங்கள் முதல்ல பவ் பண்ணி விஷ் பண்ணுங்க, வணங்குங்க. வணங்கின பிறகு உங்களுக்கு எப்படி வந்து ஃபினான்ஷியலாக க்ரோத் வரணுமோ அந்த விஷயம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எப்படி பண்ணணும் அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு திசையை நோக்கி நீங்கள் இப்படி கை வச்சு பார்த்து வணங்கிட்டு, இந்த நாள் என்னுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும், வளர்ச்சி அடையணும், பாசிட்டிவாக அதை பற்றின அஃபர்மேஷனை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தண்ணி எடுத்துங்க. அதே வடக்கு திசையை பார்த்து நின்று நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஒரு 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 சின்ன கிளாஸ்லேயாவது அந்த பாசிட்டிவ் விஷோட அந்த தண்ணியை நீங்கள் குடிங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஃபினான்ஷியல் க்ரோத், அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத், உங்கள் வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் வந்து தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்க்க பார்க்க உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இது ஒரு தேர்ட்டி டேஸ் கண்டினியூஸாக பண்ணீங்கன்னா இந்த ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக பண்ண பண்ண உங்கள் லைஃப் ஃபுல்லாக இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் நம்ம அடுத்த ஒரு டிப்ஸோடு சந்திப்போம். HEADLINES TV சார்பாக shannar.